தேவர்கள்லாம் போய் திருமாலை வேண்டினார்கள். வேண்டி தேவர் இறக்க வந்து பிறந்ததும். பாட்டை சேவிக்கச்சே நன்னா இருக்கும். ஆனா ரெண்டு சொற்கள் இருக்கு, வேண்டி தேவர் இறக்க வந்து பிறந்ததும். இறக்காங்கிறது வல்லின ரா இல்லை, இடையின ரா, சின்ன ரா போடுறோம் இல்லையோ. இறக்கன வேண்ட பிரார்த்திக்கங்கிற பொருள். வேண்டினாலும் வேண்டுதல் அர்த்தம், இறக்கனாலும் வேண்டுதல் அர்த்தம். அப்ப ஒரே பொருளை சொல்றதுக்கு எதுக்கு இப்ப ரெண்டு சப்தத்தை வச்சிருக்கார் ஆழ்வார்? வேண்டி தேவர் பிறக்க போரும், தேவர் இறக்க பிறந்து போரும். வேண்டி தேவர் இறக்க வந்து பிறந்ததும்னா சில பேர் சொல்லிட்டே நடுமத்தியத்துல உட்கார்ந்து இருந்தாங்கிறது. நடுநாளும் நடுதான், மத்தியம்னாலும் நடுதான். அது என்ன சாமி நடு மத்தியத்துல உட்கார்ந்தான்னு கூட சொல்லுவாளா? இந்த ரெண்டு சப்தத்தை ஒரு பொருளுக்காக பிரயோகப்படுத்தவே கூடாது. ஆனா ஆண்டாள் இப்ப இந்த பாசனம் நம்மாழ்வார் பாடியிருக்கார், வேண்டி தேவர் இறக்கா வந்து பிறந்ததும். இதுக்கு அர்த்தம் ரொம்ப அழகா பெரியவாச்சன்ப சாதித்தார். வேண்டி தேவர் இறக்கான்னு இருக்கா, தேவர்கள் இறக்க தானே வேண்டி வந்து பிறந்ததும். அவர்கள்லாம் இறந்தது ஒண்ணு, தனக்கு தானே வேண்டி கொண்டானா எம்பெருமான். ரொம்ப நாளா என் மனசுல ஒரு குறை, எனக்கு ஒரு தாய் தகப்பனாரோடு நான் பிறக்கலன்னா, ஏன்னா உலகத்துக்கெல்லாம் நான் தாய் தந்தையா இருக்கேனே தவிர நான் சேவிக்கிறதுக்கு ஒரு தாய் தந்தை எனக்கு கிடைக்கலையோ இல்லையோ, இது எம்பெருமான் திருவுள்ளத்துல ஒரு குறை. உண்மையா அது அவனுக்கு குறை இல்லை, அதுதான் நிறைய. ஏன்னா எல்லாருக்கும் அவன் தாயும் தந்தையும் அவனை படைத்தவன் இல்லைங்கிறதான் எம்பெருமானுக்கு இருக்கிற நிறை. ஆனா அந்த நிறைய குறையாட்ட நினைச்சுக்கிறான், எனக்கு ஒரு தாயும் தந்தையும் இல்லையே, அதனால தன்னைத்தானே வேண்டி கொண்டானா. தானே தன்னை வேண்ட தேவர்கள் இவனை இறக்க அதற்காக வந்து பிறந்தான். வேண்டி தேவர் இறக்க வந்து பிறந்ததும் என்ன ஆழ்வாருடைய அழகான பாசுரம். உருத்தி மகனாய் பிறந்து ஓரிரவு உருத்தி மகனாய் ஒளித்து வளர. உடனே நஞ்சீயர் பட்டரை பார்த்து கேட்டார், ராமனைத்தான் மகன்னு சொல்லணும், கண்ணனை போய் மகன்னு சொல்லலாமான்னார். ஏன்னா தந்த சொல் மிக்க மந்திரம் இல்லைன்னு யார் நடத்துறானோ அவன் தானே மகன். புத்திரங்கிறவனுக்கு மூணே செயல்கள், மூணு கடமைகள் வேதம் சொல்றது. முதல் கடமை பிரத்யப்தம் பூரி போஜனாத், ரெண்டாவது கயாயாம் பிண்ட பிரதானஞ்ச, மூணாவது ஜீவத்தோ வாக்கியகரணாத். அந்த தகப்பனார் மரித்த பிற்பாடு பிரத்யப்தம் பூரி போஜனாத், பிராமணனா பிறந்தவன் ஒரு ஒரு வருஷ ஸ்ராத்தத்தையும் ஸ்ரத்த மாறாமல் செய்ய வேண்டும். கடமை ஸ்ராத்தம் ரொம்ப முக்கியம். திதி வரது இல்லையா, அவனுடைய மரித்த தகப்பனாருக்கும் தாயாருக்கும் திதி வரும். அந்த ஒரு நாள் ஸ்ராத்தமான இவன் அவன் நினைச்சுட்டு பண்ணணும். இப்பெல்லாம் தாயாருக்குன்னு ஒரு நாள் கொண்டாடுறா, தந்தைக்குன்னு ஒரு நாள் கொண்டாடுறா, அடுத்தது அண்ணனுக்கு வரும், தங்கைக்கு வரும், இப்ப காதலிக்கும் வந்திருக்குன்னு வச்சுப்போம். அவரவர்களுக்கு ஒரு ஒரு நாள் வச்சுன்னுட்டோம். இது நம்ம நாட்டுல இப்ப கொண்டாட ஆரம்பிச்சதுதான் ஆச்சரியம். நாம முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாளும் மறக்கப்படாது பெற்ற தாய் தந்தையை அவர்கள் மறந்துட்டோங்கிறதுக்காக ஒரு நாள் கொண்டாட ஆரம்பிக்க, நாம் அவர்கள் அவர் கலாச்சாரத்தை பிடிச்சுன்னு நாமும் அந்த ஒரே ஒரு நாள் தான் நினைக்கிறதுங்கிற அளவுக்கு இப்ப கொண்டு வந்து விட்டுட்டோம். நாம முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாளும் பெத்த தாயும் பிறப்பித்த தந்தையும் மறப்பதே கிடையாது. அதைத்தான் வேதம் சொல்லி வைத்தது. பிரத்யப்தியம் வருஷா வருஷம் ஸ்ராத்தத்தை கடமை தவறாமல் செய்ய வேண்டும். அது கூட முக்கியம் இல்லை. ஸ்ராத்தத்துக்கு மறுநாள் பாகவத ததி ஆராதனம் பண்ண வேணும். சமாராதனம்னு சொல்றோம் இல்லையோ, இந்த மறுநாள் காரியத்தை விட்டே விட்டுட்டோம். இது யாருமே இன்னைக்கு பண்றதே கிடையாது. அன்னைக்கு ஸ்ராத்தத்தோட முடிஞ்சு போயிடுறதே தவிர மறுநாள் பத்து பேரை கூட்டு சமாராதன ததி ஆராதனை பண்ணணும், விருந்துண்ண வைக்கிறங்கிறது இன்னைக்கு நடைமுறையில இல்லவே இல்லை. அதை சொல்லித்து சாஸ்திரம் பிரத்யப்தம் பூரி போஜனாத். அடுத்தது கயாயாம் பிண்ட பிரதானஞ்ச, ஒரு தடவையான கயைக்கு போய் பிண்ட பிரதானம் போடணும். இதுல ஒரு தவறான கருத்து நிலவுகிறது. கயைக்கு போய் பிண்ட பிரதானம் பண்ணியாச்சுன்னா வருஷா வருஷம் ஸ்ராத்தம் பண்ண வேண்டாம் என்று சில பேர் தவறான கருத்து கொண்டிருக்கிறார்கள். அப்ப வேதம் என்ன சொல்லியிருக்கும் தெரியுமா? வருஷா வருஷம் ஸ்ராத்தம் பண்ணு, கயைக்கு போய் பிண்ட பிரதானம் பண்ற வரைக்கும் இப்படின்னு தானே வேதம் சொல்லியிருக்கணும். அப்படி அது சொல்லல. வருஷா வருஷம் ஸ்ராத்தம் பண்ணு, கயைக்கு போய் பிண்டமும் போடு, இப்படித்தான் அது சொல்லித்தே தவிர இது முதல்ல சொன்ன மாதிரி சொல்லியிருந்தேன்னா அதுக்கப்புறம் என்னால் நிறுத்திக்க முடியும். ஆஹ் எதை எதை பத்தின்னு விடலாம்னே இவன் பார்த்துட்டு இருக்கான். இந்த வேத வாக்கியத்தெல்லாம் இவர்கள்லாம் எதுக்காக தேடுறதுன்னா ஏதானு கிடைக்குமா பண்ணணும்னு சொல்லியிருக்கிறத விட்டுடலாமா, இதுக்காக தேடி பிரயோஜனம் இல்லை. ஆக ரெண்டாவது கடமை கயைக்கு போய் பிண்ட பிரதானம் பண்ண வேணும். அதுக்கு மேல மூணாவது, இந்த கயைக்கு போனேன்னா அறுபத்தி நாலு பிண்டத்தை போட சொல்லுவார் அந்த வாத்தியார் சுவாமி. அறுபத்தி நாலு பிண்டத்துல ஒரே ஒரு பிண்டம் தான் தகப்பனா இருக்கு, பதினாறு தனி பிண்டங்கள் தாயா இருக்கு. என்ன என்னுடைய தகப்பனார கல்யாணம் பண்ணிட்ட அன்னியிலிருந்து என்னை பெத்து வளர்த்து ஆளாக்கி அவ கடைசி மூச்சு வரைக்கும் எனக்காக பட்ட ஒன்னொன்னு அந்த வாத்தியார் சுவாமி ஒரு ஒரு மந்திரமா சொல்லுவார். அந்த பதினாறையும் கேட்டு ஒத்தனுக்கு ஒரு சொட்டு கண்ணீர் கண்ணில் வரலேன்னா அவன் மகனா பிறந்ததுல அர்த்தமே கிடையாது. அவ்வளவு உயர்ந்த தாயினுடைய குணத்தை எல்லாம் இந்த பதினாறு பிண்டங்களையும் அவ தன்னுடைய கர்ப்பத்தை தன் வயிற்றுல தாங்க ஆரம்பிச்ச அன்னியிலிருந்து இவனுக்காக பட்டிருக்கிற பாடி எத்தனை உண்டோ அத்தனையும் தெரிவிக்கிறார் அந்த பதினாறு பிண்டத்துக்கு. இது ரெண்டாவது புத்திரனுடைய கடமை. ஒருத்தர் வேடிக்கையா கேட்டார், சுவாமி போனப்புறம் பண்ண வேண்டியதே சொல்லிட்டு இருக்கிறே, தகப்பனார் இருக்கிறச்சே ஒண்ணுமே பண்ண வேண்டாமான்னார். ஏன்னா சிராத்தம் பண்றதுங்கிறது போனப்புறம், கயைக்கு போறதுங்கிறது போனப்புறம், இருக்கிறச்சே ஒண்ணும் பண்ண வேண்டாம், பண்ணணும். ஜீவத்தோ வாக்கிய கரணாது, உயிரோட இருக்கச்சே தந்தை சொல்படி நடக்க வேணும். அது ரொம்ப முக்கியம் ஒரு தனையனுக்கு. இது ராமன்னா நடத்தி காட்டினான். எத்தனை ராமனுக்கு வயசு? இருபத்தி அஞ்சு. காட்டுக்கு நடந்தான் அல்லவா, உனக்கு நாடே கிடையாது என்று சொன்னவுடன் மறுக்காமல் காடு நோக்கி நடந்தான். அவன் நான் மகன். இந்த பிள்ளையை போய் ஆண்டாள் ஒருத்தி மகனாய் பிறந்து ஒருத்தி மகனாய் ஒழித்து வளர கண்ணனை போய் மகன் மகன்னு சொல்லிட்டு இருக்காளே, கொண்டாடிட்டு இருக்காளே. ராமனன்னா மகன்னு கொண்டாடணும், கண்ணனை மகன்னு கொண்டாடலாமா? நஞ்சீயர் பட்டரை கேட்டார். நமக்கு நியாயமாத்தான் தோன்றது. ஏன்னா தந்தை சொல்மிக்கபடி நடந்ததுங்கிறது ராமன் தான். காட்டுக்கு போன்னு சொன்ன உடனே நாடு கிடையாதுன்னா கிளம்பி போட்டான். இங்க கண்ணன் ஒண்ணுமே பண்ணலையே, அப்புறம் எப்படி மகன்னு சொல்றது நமக்கு தோணும். ரொம்ப அழகா பட்டர் சமாதானம் சொல்றாராம், லேலே கண்ணனை மகன்னு சொல்லலாம், ராமன மகன்னு சொல்லலாமான்னு கேளுங்கோ. இவருக்கு எல்லாம் பதில் கேள்வி கேட்டே தான் பழக்கம். இப்ப ஏற்கனவே ஒரு தரம் பதில் கேள்வி பார்த்தோமா, திரும்ப கேட்டார், கண்ணன் தான் மகன், ராமன மகன்னு சொல்லலாமோ ஏன்னு நஞ்சீயர் கேட்டார். உங்களுக்கு என்ன தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லைன்னு நடக்கணும், அவ்வளவுதானே.
ராமன் நடந்தது எப்பொழுது? இருபத்தஞ்சு வயசு. ராமனுக்கு கல்யாணம் பண்ணணும்னு பார்க்கிறச்சேவே வயசு பன்னெண்டு, பன்னெண்டு வயசு கல்யாணம் பண்ணிட்டான். திரும்ப நாட்டுக்கு வந்து இன்னொரு பன்னெண்டு வருஷம் சீதையோட சுகமாக வாழ்ந்தான். இருபத்தி நாலு வயசு முடியச்சேதான் பட்டாபிஷேகத்துக்கு ஆரம்பித்தான் தசரதன். நடக்கலை, கூனி தடுத்தாள். இருபத்தஞ்சு வயசுக்கு ராமன் காட்டுக்கு போனான். முப்பத்தொன்பது வயசுக்கு திரும்ப வந்தான். அப்புறம் நாற்பது வயசுக்கு தான் பட்டாபிஷேகம். இது ராமாயணத்துல கதை. அப்ப இருபத்தஞ்சு வயசு ராமன் தானே தந்தை சொல்படி நடந்தான். கண்ணன் எப்ப நடந்தான் தெரியுமா? நாலு தோள்களோட பிறக்க, பிறந்த உடனே கம்சன் காதுக்கு செய்தி போட போறதே, கண்ணனே ரெண்டு தோள்களை மறைத்துக்கொள், ரெண்டு தோள் குழந்தையாக கெட என்று வசுதேவர் கேட்க, உடனே வசுதேவர் சொன்னபடி ரெண்டு தோளை மறைச்சு விட்டான் இல்லையோ. பிறந்த குழந்தை தந்தை சொல்படி நடந்தா மகன்னு சொல்றதா? இருபத்தஞ்சு வயசு பிள்ளை தந்தை சொல்படி சொன்னா சொல்றதா? அவன மகன்னு சொல்றமோ இல்லையோ, இவன மகன்னு சொல்லி ஆகணும் என்ன பட்டியர் நஞ்சியருக்கு தெரிவிப்பராம். இது மகனொருவர்க்கல்லாத மாமேனி வண்ணனாக கண்ணன் பிறந்ததனுடைய கதை. அதோட மட்டுமில்லை, ஒருத்தர் போனார், ரொம்ப தூரம் தேடினார், மலையிலையும் கடல்லையும் தேடி நாலு ரத்தனங்களை தேடி வந்துட்டார். ஒருத்தர் தவமிருந்து நாலு ரத்தனங்களை பெற்றார். இது ஒரு கதை. நாலு பேர் சேர்ந்து தவம் இருந்து ஒரு ரத்தனத்தை தேடி வந்தார்கள். இது இன்னொரு கதை. இந்த ரெண்டு கதை தான் ராமனுக்கும் கண்ணனுக்கு. இப்ப ஒருத்தருங்கிறது தசரதன். தான் ஒருத்தன் தேடின்னு போய் ராம லக்ஷ்மண பரத சத்ருக்னா நாலு ரத்தனங்களை தேடின்னு வந்தான் தசரதன். ஆனா இங்க அப்படி இல்லை. ரெண்டு பேர் தேவகியும் அதே போல வசுதேவரும், இன்னும் ரெண்டு பேர் யசோதையும் நந்தகோபாலரும், நாலு பேர் சேர்ந்து கோபால ரத்தனம்னு ஒரு ரத்தனத்தை தேடி இருக்கா. ஒருத்தருக்கு நாலு கிடைச்ச அழகா, நாலு பேர் சேர்ந்து தேடி ஒன்ன பெற்ற அழகா. அதனால ராமரத்னத்தை விட கோபால ரத்னத்துக்கு தனிச்சிறப்பாக இந்த இடத்திலே காட்டினார். ஸ்துதோகம் யத்வயா பூர்வம் புத்திரார்த்தின்யா ததத்தியதே சபலம் தேவி சஞ்சாதம் ஜாதோகம் யத்வதோதரது. எம்பெருமான் பிறந்தது அட்டமி திதியில். பிறந்த உடனே சோபனம் சொல்லக்கூட முடியல. இப்ப நம்ம வீட்டுல குழந்தை பிறந்ததுன்னா எல்லாருக்கும் போய் கல்கண்டு கொடுப்போம், குழந்தை பிறந்தது பிறந்ததுன்னு சொல்லுவோம். இவர் போய் சொல்ல முடியுமா? சொன்ன உடனே முதல்ல செய்தி கம்சனுடைய காதுக்குத்தான் எட்டும். ஒண்ணுமில்லாத நம் வீட்டு குழந்தைக்கு கல்கண்டு கொடுத்து இவ்வளவு ஆனந்தப்படுறமே, எம்பெருமான் பிறந்தான்கிறத ஊர் முழுக்க சொல்லி எத்தனை மகிழ்ச்சி படைந்திருக்கணும். அடைய முடியவில்லை. அதுதான் இந்த கிருஷ்ணாவதாரத்துக்கு உண்டான தனிச்சிறப்பு. தன்னை எந்தெந்த விதத்துல தாழ்த்தி கொள்ள வேண்டுமோ அத்தனை விதத்திலையும் தாழ்த்தி கொண்டான். கீழே வந்து பிறந்தான். ராத்திரி வேளை இருட்டு. பிள்ளை உறங்காவல்லி தாசர்னு ராமானுஜருக்கு ஒரு சிஷ்யர் இருந்தார். அந்த சிஷ்யர் எங்க இருட்டை பார்த்தாலும் அந்த பக்கம் விழுந்து சேவிப்பாரான். சாமி எதுக்கு இருட்டை சேவிக்கிறீர்னா, இந்த இருட்டு தானே எங்க கண்ணனை காப்பாத்தி கொடுத்தது, இல்லைன்னா கண்ணனை கண்டுபிடிச்சிருப்பனும் இல்லையோ அவன் கம்சன். அதனால இருட்டு பாக்கிறச்செல்லாம் விழுந்து விழுந்து சேவிப்பாரான். இதை ஒரு பெரியவர் தானும் வழக்கமா வச்சிருந்தார். நமக்கு தோணும் இது என்ன பைத்தியக்காரத்தனம்னு. அதான் கீழே சொல்லியிருக்கேன். அதனாலதான் அவர்களுக்கு ஆழ்வார்கள்னு பேர், நமக்கு வீழ்வார்கள்னு பேர். இந்த பக்தியினுடைய கலக்கத்தை புரிந்து கொள்ள மாட்டாமல் இது ஏன் கலங்கரா ஏன் கலங்கரான்னு நம்ம கேட்டுட்டோம்னா நமக்கு உலக விஷயத்திலே கலக்கம், அவர்களுக்கு பகவானுடைய விஷயத்திலே கலக்கம். ஆக எம்பெருமான் அவதரித்ததை தெரிவித்தார்.
உபசம்ஹர என்று சொல்ல அவன் தானும் தன்னையே சுருக்கி கொண்டான். அடுத்தது அவனே சொல்லிட்டான், கவலை வேண்டாம், என்னை கொண்டு போய் இக்கரையிலிருந்து அக்கறையிலே விட்டு விடுவீர்கள், கம்சனுடைய பயம் தேவையே இல்லை, நான் இங்க இருந்தா தானே. ஓரிரவில் ஒருத்தி மகனாய் ஒளித்து வளர இங்கிருந்து கிளம்பி யமுனையை தாண்டி போட போறேன். வருஷதாம் ஜலதானாஞ்ச தோயம் அத்யுல்பணம் நிஷி சம்விருத்தியானுயௌ சேஷா பணைர் ஆனகதுந்துவிம் யமுனாஞ்சாதி கம்பீராம் நானாவர்த்த சதாகுலாம் வசுதேவோ வகன் விஷ்ணும் ஜானுமாத்ராவகம் யயௌ. இவன் கண்ணன் பிறந்த உடனே தந்தஹாலில் பெருவிலங்கு தாழ் அவிழ, ஆழ்வார் பாசுரம், தன் தந்தையினுடைய காலில போடப்பட்ட பெரிய விலங்குகள்லாம் இருக்கும் இல்லையோ, அது தாழ் அவிழ்ந்து போயித்து, தானே விலங்குகள் அவிழ்ந்ததாம். அப்ப கிருஷ்ணாவதாரத்தை பத்தி கேட்டோம்னா அவர் தந்தையினுடைய விலங்கு அவிழ்ந்ததே, அதே போல சம்சார பிறவி பெருங்கடல்ங்கிற விலங்கு நம்ம விட்டும் அவிழ்ந்து போகும். இதைத்தான் கண்ணன் கீதையில் நாலாவது அத்தியாயத்திலே சாதிக்கிறான். ஜன்ம கர்ம ச மே திவ்யம் ஏவம் யோவேத்தி தத்வதா தியக்த்வா தேகம் புனர்ஜன்மனைதி மாமேதி சோர்ஜுனா. அர்ஜுனா, நான் பிறந்தேன் என்னும் வளர்ந்தேன் என்னும் யார் என் அவதாரத்தை பத்தின உண்மையான ரகசியத்தை தெரிந்து கொள்ளுகிறானோ அவனுக்கு மறு பிறவி கிடையவே கிடையாது. அவன் அந்த பிறவிலேயே உடலை துறக்கிறான், நேரே என் திருவடிகளை வந்து கிட்டுகிறான். நம்ம எல்லாரும் குத்தம்